கண்மணி இந்தாமா ஜூஸ் குடி. என்ன சித்தி இவ கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கீங்க? ஐஷு பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்காமா இந்த பொண்ணு. பாரு, என்ன பேசினாலும் வாயே திறக்க மாட்றா. இவ்ளோ அமைதியான பொண்ண நான் பார்த்ததே இல்ல. யாரு இவ அமைதியான பொண்ணா? ஆமா ஐஷு, நானும் வந்த நாள்ல இருந்து பார்த்துட்டு தானே இருக்கேன். ஒருவேளை இந்த பொண்ணுக்கு பேச வராதோ? ஊமையா? இவளா ஊமை. எங்க சித்தி எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல விருந்துக்கு கூப்பிட்டிருந்தாங்க. நானும் பரத்தும் போயிருந்தோம். அப்ப என்ன தெரியுமா ஆச்சு? என்ன ஆச்சு? நாங்க விருந்து சாப்பிட்டு முடிச்சிட்டு நானும் கண்மணியும் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரலாம்னு போனோம். சரி, அப்போ என்ன ஆச்சுன்னா, பரவாயில்லையே கண்மணி, மார்க்கெட்ல நல்லா விலையெல்லாம் அடிச்சு பேசி கம்மி பண்ணி வாங்குறியே. வாய் இருந்தாதான்க்கா இந்த காலத்துல எல்லாம் பொழைக்க முடியும். இல்லனா அவங்க இஷ்டத்துக்கு ரேட்ட சொல்லிட்டு நம்ம தலையில கட்டிடுவாங்க. உன்கிட்ட தான் நிறைய கத்துக்கணும் போல. பின்ன உன்ன மாதிரிலாம் அமைதியா இருந்தா வேலைக்கே ஆகாதுக்கா. கத்துக்கோ என்ன பார்த்து. ஏ அதெல்லாம் எனக்கு வரவே வராதுடி. அதெல்லாம் பழகிக்கலாம்க்கா. மாமாவை வீட்ல வச்சுட்டு நீ எல்லா கடைக்கும் போ, ஈஸியா பழகிடுவ. கண்மணி, எங்க மாமியார் என்ன வெளியே விட மாட்டாங்கடி. ஓ ஆமால, நீங்க தான் பணக்காரங்களாச்சே. உங்களுக்கு வேலைக்காரங்க இருப்பாங்க, வாங்கி கொடுப்பாங்க. எங்கள மாதிரியா வெயில்ல கடைக்கு போயிட்டு போயிட்டு வரணும். ஏ வாயாடி வாடி, வீட்டுக்கு போகலாம். உங்க மாமா எந்திரிச்ச உடனே என்னதான் தேடுவாரு. ஐயோ பொண்டாட்டி மேல என்ன பாசம். கண்மணி, யாரோ விசில் அடிக்கிறாங்க. இருக்கா ஒரு நிமிஷம், பயப்படாத. டேய் என்னடா உங்களுக்கு என்ன வேணும்?
ஏய் வாயாடி, உன்கிட்ட பேச வரல என்ன? உன் பக்கத்துல ஒரு பொண்ணு இருக்கால, அந்த பொண்ணு பேர் என்ன?
அவ பேர அவ புருஷன் கிட்ட கேட்டுட்டு சொல்லட்டுமா?
ஏய் என்னடி சொல்ற? அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? பார்த்தா கல்யாணம் ஆகாத பொண்ணு மாதிரி இருக்கு. டேய் மச்சான், இந்த கண்மணி சும்மா பொய் சொல்றாடா. அதான் தெரியுதேடா. ஏய் கண்மணி, சும்மா இந்த ரீல் விடுற வேலையெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்காத என்ன. அந்த பொண்ணு ரொம்ப ஸ்டைலா இருக்காளே, ஒருவேளை சிட்டில இருந்து வந்த பொண்ணா இருக்குமோ? முன்ன பின்ன நம்ம ஊர்ல பார்த்தது கூட இல்ல.
டேய் லூசு பயல, இவங்க என் பெரியம்மா பொண்ணு, புதுசா கல்யாணம் ஆயிருக்கனால விருந்துக்கு வந்திருக்காங்க, புரியுதா?
ஏ கண்மணி, உன்னெல்லாம் நாங்க நம்புறதா இல்ல. அந்த பொண்ணு அவ வாயால சொல்லட்டும், நாங்க நம்புறோம்.
அடிங்க சொல்லிக்கிட்டே இருக்கேன், நம்புனா நம்ப, நம்பலனா போடா. இவன் கிட்ட ப்ரூவ் பண்ணலனா ஆகாது. ஏ கண்மணி வா கண்மணி, சண்டை போட்டுட்டு இருக்காத, வா வீட்டுக்கு போகலாம். அவங்க என்னமோ சொன்னா சொல்லிட்டு போறாங்க, நீ வா கண்மணி. இருக்கா, இவனுங்களெல்லாம் சும்மா விடவே கூடாது. ஏய் ரெண்டு பேரும் போறீங்களா இல்ல செருப்பு எடுக்கவா?
டேய் பாத்தியா எவ்வளவு தைரியம் இருந்தா நம்மளே செருப்பால அடிப்பேன் வா. ஏ கண்மணி, ஒரு நாள் மாட்டாமலே போயிட போற, அப்ப பாரு உனக்கு இருக்கு.
ஏய் போடா, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, கிளம்பு கிளம்பு.
அப்படியா? ஒரு ஆம்பளை என்கிட்டயே மோதிட்டல, இருடி சீக்கிரமாவே நான் யாருன்னு காட்டுறேன். டேய் அஜய் வாடா போலாம். இந்த லூசு கிட்ட வாய் கொடுக்காத, இவ கிட்ட வாய் கொடுத்தா நம்மளுக்கு தான் அசிங்கம். எல்லாரும் நம்மளே பாக்குறாங்கடா, வாடா போலாம். வரேன்டா வரேன். ஏய் கண்மணி, எல்லாரும் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டால, இதே ஊரே உன்னை காரி துப்புற மாதிரி நான் பண்றேன்டி.
ஏய் இந்த உருட்டல் மிரட்டலுக்குலாம் இந்த கண்மணி பயப்பட மாட்டா. ப ப.
சீ பொண்ணா இவ.
ஏய் போடா.
என்ன கண்மணி, பசங்க கிட்ட எல்லாம் எதுக்கு நீ வாய் கொடுக்கற? அவன் பாரு எவ்வளவு கோவத்துல போறான்னு. நாளைக்கு ஏதாச்சும் இவனால உனக்கு பிரச்சனை வந்துட போகுது. அக்கா, கண்மணிய யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாதுக்கா. இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயந்தா வேலைக்கு ஆகுமா? நம்ம தைரியமா இருக்கணும்க்கா. அடேங்கப்பா, இருந்தாலும் உனக்கு ரொம்ப தாண்டி தைரியம். உன்னை பார்த்து நான் வாய் அடிச்சு போயிட்டேன். நீ யார மாதிரி பிறந்திருக்க? உங்க அப்பாவும் அமைதி, உங்க அம்மாவும் அமைதி, ஆனா நீ இப்படி வாயாடுற. அக்கா, எங்க வீட்ல ஒரு ஆயா இருக்குல்ல, அதான் எங்க அப்பாவோட அம்மா, அது மாதிரி தான் பிறந்திருக்கேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதுவும் என்ன மாதிரி தான் நல்லா வாயாடும். ஓ, அப்போ நீ இந்த காலத்து ஆயாவா? ஆனா ஒண்ணுடி, உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவன் ரொம்ப பாவம். ஏதாச்சும் அப்பாவி மாட்டினாதான் உண்டு. ஆமா, அப்பாவியே கிடைச்சாதான் குடும்பம் நடத்த முடியும்பா. இல்லனா என்னைய மாதிரி அவனும் வாயாடுனான்னு வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷமே டைவர்ஸ் தான். அடி பாவி, கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள டைவர்ஸ் வரைக்கும் போயிட்ட. அத விடுக்கா, நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு போலாம். அப்புறம் உங்க ஹஸ்பண்ட் உன்னை காணோன்னு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாரு. போடி, நீ வேற கிண்டல் பண்ணாத. அடேங்கப்பா, இவ்ளோ வாய் பேசினவளா இப்ப ஒரேடியா வாயை மூடிட்டு இருக்கா. ஆமா சித்தி, நான் கண்மணிய அவ்ளோ வாயாடியா பாத்துட்டு இப்போ டோட்டலா அமைதியா இருக்கிறத பார்த்தா எனக்கே ஷாக்கா தான் இருக்கு. ஐஷோ, இதுல இன்னொன்னு ஷாக் ஆகுற விஷயம் கூட இருக்கு. என்ன தெரியுமா? என்னது சித்தி? இவ வயித்துல வளர்ற குழந்தைக்கு யார் காரணம்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. யாரு சித்தி நினைக்கிறீங்க? வேற யாரு, உனக்காக ஒருத்தன் கூட சண்டை போட்டிருக்காளே அவனாதான் இருக்கும். அவன் தானே சொல்லிட்டு போயிருக்கான் உன்னை நான் அசிங்கப்படுத்துறேன்னு, அதான் அசிங்கப்படுத்திட்டான். சித்தி, நான் கூட இதை யோசிக்கவே இல்லையே. ஒருவேளை அவனாதான் இருக்கும் போல. அதே நீ என்னதான் இருந்தாலும் சின்ன பிள்ளை தானே, அதான் உனக்கு அனுபவம் பத்தல. உன் வயசு தானடி எனக்கு அனுபவமே. அதான் நீ சொன்ன கதைய வச்சு எப்படி கப்புன்னு கண்டுபிடிச்சிட்டேனா? ம், திறமைசாலி தான் சித்தி நீங்க. கண்மணி, அந்த பையன் தானமா? ஐஷு, பாத்தியா, இவ அழுவுறதுலே தெரியல, அந்த பையன் தான் காரணம். ஆமா, அந்த பையன் எப்படி இருப்பான்னு உனக்கு அடையாளம் தெரியும்ல? ஆ, எனக்கு நல்லாவே அவன ஞாபகம் இருக்கு சித்தி. இவங்க ஊர்க்கார பையன் தான், அவன் கண்டிப்பா அங்கதான் இருக்கணும். சூப்பர் டி, இன்னைக்கு நம்ம இவ ஊருக்கு போய் அந்த பையனை புடிச்சிட்டு வந்து இவ கழுத்துல தாலி கட்ட வச்சிடலாம். ஏ ஐஷு, என்னடி இந்த பையனும் இல்ல போலயே, வேண்டாம் வேண்டாம்னு சொல்றா. அதானே. ஏ கண்மணி, அப்போ உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு யார் தாண்டி அப்பா?
மலரு, உன் மனச நீ தைரியமா வச்சுக்கோ. நான் உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்ல போறேன்.
என்ன சொட்ட? நான் எப்பவுமே தைரியமானவதான், எனக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. என்ன உண்மை சொல்லு.
இல்ல மலரு, இந்த மாதிரி விஷயத்த கேட்டா எந்த பொண்ணாலும் தாங்கிக்கவே முடியாது.
அது பொண்ணுங்களுக்கு, நான் கிழவியா சொல்லு.
எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், முடி நரைச்ச உடனே நீ கிளவி ஆகிட முடியுமா?
உனக்கு இன்னும் வாழ்க்கை இருக்குடி, சொன்னா புரிஞ்சுக்கோ.
சொட்ட சும்மா கழுத்து அறுத்துட்டு இருக்காத, சொல்ல வந்ததை சொல்லு, எனக்கே வேலை வெட்டி இருக்கு.
சரி, என் ஆளு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டா, இழுக்க வேண்டாம், சொல்லிருவோம். மலரு, நீ உன் புருஷனை நம்புறியா?
ஆ, என் புருஷனை நம்பாம பிறகு உன்னையா நம்பணும் சொட்ட?
என்ன மட்டும் நம்பி வா மலரு, உன்னை நான் ராணி மாதிரி வச்சு பாத்துக்குவேன். மலரு, இத்தனை வருஷமா உன் புருஷன் உன்னை விட்டுட்டு துபாயில இருந்தானே, அவன் மட்டும் தனியாவா இருந்திருப்பான்னு நினைச்சிட்டு இருக்க?
அவன் எங்க தனியா இருந்திருப்பான்? அவன் கூட எத்தனை பேர் வேலை செய்வாவ, அந்த ஆட்கள் கூட தானே இருந்திருப்பான்.
ஐயோ கடவுளே, ஏன் மலரு இவ்வளவு வெகுளியா இருக்க? உன் புருஷன் உனக்கு துரோகம் பண்ணிட்டான்.
என்ன சொட்ட சொல்ற?
மலரு, போன வாரம் ஒரு போன் வந்துச்சு, உனக்கு ஞாபகம் இருக்கா? கீழே சிக்னல் கிடைக்கலன்னு மொட்டை மாடிக்கு ஓடி வந்தான் உன் புருஷன், ஞாபகம் இருக்கா?
ஆமா, துபாயில இருந்து வர போன் காலில சரியா சிக்னல் கிடைக்கலன்னு சொன்னாரு, அதான் மொட்டை மாடியில வந்து பேசுறேனாரு. இப்ப அதுக்கு என்ன?
ஐயோ மலரு, யாரு கூட பேசுனேன்னு சொன்னாரா?
ஆமா, ஓனர் கிட்ட பேசினாரா, பத்து நாள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லீவ் கொடுங்கன்னு கேட்டாரா, அதை தான் சொல்லிட்டு இருந்தாரு.
லூசு மலரு, அது கம்பெனி ஓனர் கிட்ட உன் புருஷன் பேசல, செகண்ட் ஹேண்ட் ஓனர் கிட்ட பேசிட்டு இருந்தாரு.
அப்படின்னா புரியல சொட்ட, புரியுற மாதிரி பேசி தொலை.
அட மக்கு மக்கு.
ஓ, கைய எடியா, கைய வைக்கிற வேலையை வச்சேன்னு வச்சுக்கையா கைய உடைச்சி அடுப்புல வச்சிருவேன்.
சரிமா, உன் மேல நான் கைய வைக்கல, போதுமா?
தள்ளி நின்னே பேசி தொலை.
உன் புருஷன் அன்னைக்கு போன் பேசுனது ஓனர் கிட்ட இல்ல, அவரு ரெண்டாவது பொண்டாட்டி கிட்ட. மலரு,
யோ, என் புருஷன் ஜொல்லு பார்ட்டி தான், அதுக்காக இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலையெல்லாம் அவர் செய்ய மாட்டாரு.
என்ன மலரு, நான் என்ன பொய்யா சொல்றேன்? உண்மையா தான் பேசுறேன்.
உன் உண்மையை தூக்கி குப்பையில போடு. நல்லா இருக்கிற புருஷன் பொண்டாட்டிய பிரிக்கணும்னே அலையறான். நீ கல்யாணம் ஆகலன்னு ஊர் உலகத்தை ஏமாத்திட்டு இருக்கா, ஆனா யாருக்கும் தெரியாம யார் கூட எல்லாம் குடும்பம் நடத்துறியோ யார் கண்டா?
எப்படி மலரு என்ன தப்பா பேச உனக்கு மனசு வந்துச்சு? உன்னையே நினைச்சு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்க என்னைய போய் இப்படி பேசிட்டியா மலரு?
சும்மா நீலி கண்ணீர் வடிச்சிட்டு அலையாத பொம்பளை மாதிரி. ப
மலரு, நீ எவ்வளவு என்னை திட்டுற, ஆனா உன்னை திருப்பி திட்டுறதுக்கு என் மனசு வரலடி. ஏன்னா உன்னை நான் ரொம்ப லவ் பண்றேன்டி
இப்ப புரியுது சொட்ட, உன் புத்திக்கு தான் உனக்கு கல்யாணமே ஆகல. இப்படிதான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்க புருஷன் பொண்டாட்டிய பிரிச்சு விடுறதே உன் வேலை போல இருக்கு. சொட்ட, என் புருஷனே இருபது வருஷம் கழிச்சு இப்பதான் திரும்பி வந்திருக்காரு. நாங்களே இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில மண்ணள்ளி போட பாக்குறிய நீ?
மலரு.
நல்லா புரிஞ்சு போச்சு சொட்ட, நீ தனி மரமா இருக்கல, அதே மாதிரி நானும் தனியா இருக்கேன்னு நீ ஆசைப்படுற. நானும் என் புருஷனும் ஒன்னா இருக்கிறது உனக்கு பிடிக்கல, அப்படிதானே? பொறாம பிடிச்சவன, கேடு கட்டவன, சீ. இனிமே என் புருஷனை பத்தி தப்பா ஏதாவது பேசுனேன்னு வையேன், செருப்பு பிஞ்சிரும்.
சரி விடு மலரு, உரிமை உள்ளவங்கிட்ட மட்டும் தானே திட்ட முடியும். அப்போ நான் அந்த இடத்துல இருக்கேன், எனக்கு அது போதும் மலரு. இருந்தாலும் மலரு, உன் புருஷனை நீ ரொம்ப தான் நம்புற. இரு இரு, எப்படியும் அவன் ரெண்டாவது பொண்டாட்டிக்கிட்ட போன பேசுவான்ல, அப்போ நான் வீடியோ எடுத்து உனக்கு காட்டுறேன். அப்பவாது என்னைய நம்புவியா மலரு? சீக்கிரமா உன் புருஷனோட முகத்திரைய கிழிக்கிறேன், உன்ன நான் கை பிடிக்கிறேன்.
ஏங்க, முத்துக்கு நீங்க யாரு?
டாக்டர், முத்து என் மருமக தான். என்னாச்சு டாக்டர்?
ஓ, மாமியாரா நீங்க? சாப்பிட்டாளா சாப்பிடலையான்னு கூட கவனிக்க போறதே இல்ல போல.
எதுக்கு டாக்டர் எங்க அம்மாவை குறை சொல்லிட்டே இருக்கீங்க? எங்க அம்மா அடிக்கடி முத்துக்கிட்ட கேட்டுட்டு தான் இருப்பாங்க, சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு. அவளும் நல்லா மாடு மாதிரி சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு தலையாட்டுவாளே. ஏய் லூசு, வாயை திறந்து பேசேண்டி. எங்க அம்மா உன்கிட்ட சாப்பிட்டியா இல்லன்னு கேட்பாங்கல்ல, டாக்டர் கிட்ட சொல்லு.
என்னங்க ஒரு மாசமா இருக்கிற பொண்ணு கிட்ட இவ்ளோ அரகண்டா பிஹேவ் பண்றீங்க? இப்ப புரியுது அந்த பொண்ணோட சிச்சுவேஷன் ஏன் இப்படி இருக்குன்னு.
என்ன டாக்டர் நீங்க சொல்றத பார்த்தா ஏதோ நானும் எங்க அம்மாவும் சாப்பாடே கொடுக்காம இவளை வச்சிட்டு இருக்கிற மாதிரி பேசுறீங்க.
சூர்யா, கோபப்படாத, இது ஹாஸ்பிட்டலு, கொஞ்சம் பொறுமையா இரு.
அம்மா, இதுவே நம்ம வேற எங்கேயாச்சும் இவளை கூட்டிட்டு போயிருந்தோம்னு வச்சுக்கோங்க, வாயை திறந்தா மூடவே மாட்டா. ஆனா இப்போ நம்ம ரெண்டு பேரையும் டாக்டர் குறை சொல்லிட்டு இருக்காங்கல்ல, வாய திறக்கிறாளான்னு பாரு.
இரு சூர்யா, டாக்டர் கிட்ட கேட்போம். டாக்டர், என் மருமகளுக்கு என்னாச்சு?
உங்க மருமக முத்து இன்னைக்கு காலையில இருந்து சாப்பிடாமலே இருந்திருக்காங்க, அதான் மயங்கி விழுந்துட்டாங்க.
என்னம்மா முத்து, ஏமா நீ காலையில இருந்து சாப்பிடவே இல்ல?
பாத்தீங்களா, ஒரு மாசமா இருக்கிற பொண்ணு சாப்பிட்டாலா இல்லையான்னு கூட உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு பார்க்க கஷ்டமா இருக்குன்னா அவளை அவங்க அம்மா வீட்டுக்காச்சும் அனுப்பியிருக்கலாம்ல.
டாக்டர், இன்னைக்கு நான் எத்தனை வாட்டி அவகிட்ட கேட்டேன், சாப்பிட்டியா முத்து சாப்பிட்டியா முத்துன்னு கேட்டதுக்கு ஆமா அத்தைன்னு என்கிட்ட பொய் சொல்லிட்டால. மத்த நாளாவது நான் கையில கொண்டு கொடுப்பேன். இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு வீடெல்லாம் கிளீன் பண்ற வேலை இருந்ததுனால அவளை கவனிக்க முடியல.
ஐயோ அப்படிங்களா? அப்போ இதுக்கெல்லாம் காரணம் முத்து தான் போலயே. அவ தான் வேணும்னே சாப்பிடாம இருந்திருக்கா. என்ன முத்து, நீ என்ன குழந்தையா? உன்னை யாராச்சும் பாத்துக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்ல. நீ தான் உன்னையும் உன் குழந்தையும் பாத்துக்கணும். ஏன் இன்னைக்கு நீ சாப்பிடாம இருந்த?
வாயை திறந்து பேசுடி.
நான் எதுக்கு சாப்பிடாம இருந்தேன்னு சொல்றேன், ஆனா யாரும் என்ன ஏச கூடாது என்ன?
ஆமா, இந்த அம்மாவை என்ன தப்பு பண்ணாலும் நம்ம திட்டிடவே கூடாது, உடனே அழ ஆரம்பிச்சிருவா. சரியான நடிப்புக்காரி.
இருங்க சார், கோவப்படாதீங்க. முத்து, உனக்காகவும் உன் குழந்தைக்காகவும் விரதம் இருந்தியாமா? இல்ல.
அப்புறம் எதுக்குமா?
என் புருஷன் என்கிட்ட பழைய மாதிரி பாசமா இருக்கணும், என்கிட்ட அன்பா இருக்கணும்னு விரதம் இருந்தேன். இப்போலாம் அவிய எப்ப பார்த்தாலும் என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுறாவல, அதனால என்னால சாப்பிட முடியல, சரியா தூங்க முடியல, ரொம்ப கவலையா இருக்குதே. என்ன முத்து, உன் புருஷன் உன்கிட்ட பாசமா இல்லனா உன் புருஷன் கிட்ட நீ தனியா பேசலாம். அப்படி இல்லனா இந்த விஷயத்தை பத்தி உன் மாமியார் கிட்ட எடுத்து சொல்லலாம். அதுக்கு ஏமா சாப்பிடாம இருந்து உன்னையும் வருத்திக்கிட்டு உன் குழந்தையும் வருத்திக்கிட்டு இப்படி கஷ்டப்படணும்? இந்த மாசமா இருக்கிற நேரத்துல இதெல்லாம் தேவையாமா? இப்படி சாப்பிடாம இருந்து உனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்னமா பண்ணுவ?
பரவாயில்ல டாக்டர், அப்படியே நான் ஒரேடியா போனாலும் போயிட்டு போறேன். என் குழந்தைய மட்டும் நல்லபடியா பெத்து என் புருஷன் கிட்ட கொடுத்துருவேன். நான் இல்லனாலே அவர் சந்தோஷமா தான் இருப்பாரு. நான் அவர் கூட இருக்கிறது தான் அவருக்கு பிடிக்கல.
முத்து முத்து முத்து,
என்னங்க கோவப்பட்டுறாதீங்க, நான் ஏதாச்சும் தப்பா பேசியிருந்தா.
நீ அழாதம்மா.
என்னங்க என் மேல நீங்க கோவப்பட மாட்டீங்களே?
இல்ல முத்து, உன்கிட்ட நான் கோவமே பட மாட்டேன். இப்பதான் முத்து நீ என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்காக உன் உடம்பையே வருத்திக்கிட்டு விரதெல்லாம் இருந்திருக்கியேம்மா. உன் அன்பை நான் புரிஞ்சுக்காம போயிட்டேனேம்மா.
என்னங்க நீங்க இப்படி அன்பா பேசுறது எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எப்பவுமே என்கிட்ட இதே மாதிரி அன்பா இருப்பீங்களாங்க?
கண்டிப்பா இருப்பேன் முத்து. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு. நான் உன்கிட்ட கோபத்தை காட்டின காரணமே நான் ஏதோ தப்பா முடிவெடுத்துட்டேன் போல. ஒரு கிராமத்து பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு உன்னால என்ன பத்தி எல்லாரும் சிரிக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்ப புரியுது முத்து, நீ என் மேல காட்டியிருக்க அன்புதான் கள்ளங்கபடம் இல்லாத ஒரு உண்மையான அன்புன்னு புரிஞ்சுக்கிட்ட முத்து.
வெரி குட் சார், உங்க வைஃப புரிஞ்சுக்கிட்டீங்களே அது போதும்.
Thanks doctor.
கிராமத்துல இருந்து வந்த பொண்ணுனால அவளுக்கு சிட்டில உள்ள வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் பழகுறதுக்கு டைம் எடுத்துக்கும். இன்னும் போக போக பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. முத்து கிராமத்துல இருந்து வந்த பொண்ணுதானா இல்ல சிட்டிலேயே இருந்து சிட்டிலேயே வளர்ந்த பொண்ணுதானான்னு காலம் பதில் சொல்லுங்க. அப்படியாங்க, நான் இந்த சிட்டில உள்ள பிள்ளைகள் மாதிரி இந்த பார்லர்லாம் போய் முடிய நல்லா கட் பண்ணி கலர்லாம் அடிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு அப்படி இருந்தாதான் பிடிக்குமா?
அப்படியெல்லாம் கிடையாது, எனக்கு என் முத்து இதே மாதிரி இருந்தாதான் பிடிக்கும்.
அப்போ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படிதானே?
ஆமாண்டி.
என்னங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த வளகாப்பு சேலையை நான் தோச்சு போட்டேன்ல, அது நிறைய சாயம் போச்சுல, நீங்க என்ன திட்டுவீங்களோ?
சீச்சி, நான் ஏண்டி உன்னை திட்ட போறேன்? என் முத்துவுக்கு சேம் கலர்ல சேம் டிசைன்ல வளகாப்புக்கு பட்டு புடவை எடுத்து கொடுக்கறேன், சரியா?
சரிங்க.
அதையும் தண்ணியில முக்கி நாஸ்தி ஆக்கிறாதமா.
போங்க.